இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை அவிச்சு சாப்பிடாம மண்ணிலேயே முட்டையை சுட்டு சாப்பிடலாமான்றதை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு காட்டுறாங்க. நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க போல். அதாவது பார்த்தீங்கன்னா முட்டையை எடுத்துக்கிட்டாங்க. முட்டை மேலே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து அதாவது களிமண்ணை வந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த களிமண்ணாலே மூடிடுறாங்க. மூடிட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முட்டையை வந்து அப்படியே வந்து நெருப்பில் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை சுட்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. கண்டிப்பாக இது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம தண்ணியில் போட்டு அது ஒரு கால் மணி நேரம் தண்ணி சூடாகி அதுக்கப்புறம் முட்டையை போட்டு முட்டை வெந்து முடிக்கிறதுக்கு கால் மணி நேரம் ஆயிரும். இதுனா பாருங்கள் உடனே வெந்துருச்சு. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை எடுத்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முட்டையை தனியாக எடுத்துகிட்டு நம்ம தட்டி எடுத்தாலே முட்டை தனியாக வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓடெல்லாம் பிரிச்சுட்டு முட்டையை பார்த்திங்கன்னா முட்டை அப்படியே நம்ம தண்ணியில் வந்து வாட்டரில் சூடு பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. இதை கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி தான் சாப்பிடுவாங்க போல் நார்த் இந்தியாவில். இல்லைன்னா டைமை வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணுறாங்க பார்த்திங்களா இல்லையா. நம்ம கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அழகாக முடிஞ்சிருச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.